வணக்கம். இது தமிழருவியின் உலக செய்திகள். உலக செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். காசா பகுதியிலுள்ள பள்ளிவாசல்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 24 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதுடனும் 93 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காசாவின் அரச ஊடக அலுவலகத்தின் தரவுகளுக்கு அமைய 2 பள்ளிவாசல்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதலை அடுத்து குறித்த பகுதியில் இருந்த நூற்றுக்கணக்கான மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த வான் பாதுகாப்பு அமைப்பை கொண்ட இஸ்ரேல் மீது அடிக்கடி தனது பாதையை மாற்றிக்கொள்ளும் பட்டா ஏவுகணைகளை வீசி ஈரான் தாக்குதல் நடத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலின் போது ஈரான் வீசிய 180 ஏவுகணைகளில் ஒரு சில ஏவுகணைகள் பல பில்லியன் டாலர் மதிப்பிலான F-35 போர் விமானங்கள் நிறுத்தப்பட்டிருந்த விமானப்படை தளங்கள் மீதும் இஸ்ரேலின் உளவுத்துறை தலைமை அலுவலகம் மீதும் வீழ்ந்து வெடித்ததாக கூறப்படுகிறது. மணிக்கு 6000 கிலோமீட்டர் வேகத்தில் வளிமண்டலத்தை தாண்டி செல்லக்கூடிய கெப்பர்சனிக் பாட்டா ஏவுகணைகள் நடுவானில் அடிக்கடி பாதையை மாற்றி வந்து இலக்கை தாக்குவதால் அவற்றில் சிலவற்றை இஸ்ரேல் சுட்டு வீழ்த்த முடியவில்லை என கூறப்படுகிறது. இந்த தாக்குதலை தொடுக்க ஈரான் 1700 கோடி ரூபாய் செலவிட்டதாகவும் அதனை தடுக்க இஸ்ரேல் 8400 கோடி ரூபாய் வரை செலவிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மத்திய ஆப்பிரிக்க நாடான கொங்கோவில் அதிக பயணிகளை ஏற்றிச் சென்ற படகு ஏரியில் கவிழ்ந்ததில் 78 பேர் உயிரிழந்துள்ளனர். கோமா நகரில் இருந்து மினோவா நகருக்கு செல்லும் சாலை போராளி குழுக்களின் கட்டுப்பாட்டில் உள்ளதனால் மக்கள் படகு மூலமே சென்று வருகின்றனர். ஏரியில் எவ்வித சீற்றமும் ஏற்படாத நிலையில் 180 பேர் செல்ல வேண்டிய படகில் 278 பேர் ஏற்றப்பட்டதால் 2 தளங்களை கொண்ட படகு ஒரு பக்கமாக சாய்ந்து கவிழ்ந்து விட்டதாக பயணிகள் தெரிவிக்கின்றனர். இதுவரையில் 40 பேர் மட்டுமே மீட்கப்பட்டுள்ளதனால் உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கும் எனவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றன. உலகளவிய ஊரடங்கு உத்தரவால் நிலவின் மேற்பரப்பில் வெப்பநிலை குறிப்பிடத்தக்க அளவில் குறைந்து போயிருந்தது என எதிர்பாராத ஆய்வு முடிவு ஒன்றை இந்திய ஆய்வாளர்கள் வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. காசாவில் இஸ்ரேல் தொடர்ந்தும் தாக்குதல் நடத்தி வருவதை தொடர்ந்து அரசியல் ரீதியாக இதற்கு தீர்வு காண்பதற்காக இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்துவதாகவும் போரை நிறுத்த மற்ற நாடுகளும் இதனை முன்னெடுக்க வேண்டும் என பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மக்ரல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், பிரான்ஸ் பாதுகாப்பு அமைச்சின் அறிவுறுத்தலின்படி கடந்த ஆண்டு மட்டுமே 30 மில்லியன் யூரோக்கள் மதிப்பில் ஆயுதங்கள் இஸ்ரேலுக்கு பிரான்ஸ் வழங்கியுள்ளது. ஆனால் இஸ்ரேலும் அதிகளவில் ஆயுதங்கள் வழங்கும் முதன்மை நாடாக பிரான்ஸ் இருந்ததில்லை. இன்றைய அரசியல் ரீதியான தீர்வுக்கு என்ன தேவை என்றால் காசாவில் நடத்தப்படும் போருக்கு தேவையான ஆயுதங்கள் வழங்குவது நிறுத்தப்பட வேண்டும் என்றார் அவர்.
ஆப்கானிஸ்தானில் கடந்த 2001ஆம் ஆண்டு தலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றியதை ஆப்கானிஸ்தானில் கடந்த 2021ஆம் ஆண்டு தலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றின. இதனையடுத்து பாகிஸ்தான் எல்லையோர பகுதியில் பயங்கரவாத தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன. இதனால் ஆப்கானிஸ்தான் எல்லை அருகே இராணுவ வீரர்கள் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி ஆப்கானிஸ்தான் எல்லையான பர்சிஸ்தான் நகரில் பயங்கரவாதிகள் நடமாட்டம் இருப்பதாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் இராணுவ வீரர்கள் அங்கு விரைந்தன. அப்போது இராணுவ வீரர்களை குறிவைத்து அங்கு பதுங்கியிருந்த பயங்கரவாதிகள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் இராணுவ தளபதி உட்பட 6 பேர் இரத்த வெள்ளத்தில் இறந்தன. இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு ஆப்கானிஸ்தானை தளமாக கொண்டு செயல்படும் தெஹ்ரிக் இ தலிபான் பாகிஸ்தான் அமைப்பு பொறுப்பேற்றுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஈரானில் அணுசக்தி தளங்களை இஸ்ரேல் தாக்கும் என தாம் நம்புவதாக அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஈரான் அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுமா என ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதற்கு பதிலளித்த அவர், ஈரான் தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் என நம்புகின்றேன். எனினும் இஸ்ரேல் மற்றும் லெபனானுக்கு இடையே ஏற்பட்டுள்ள போர் பதற்ற நிலைமை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் முழுவீச்சு போருக்கு வாய்ப்பில்லை என அமெரிக்கா ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. லெபனானில் நடத்தப்பட்ட தாக்குதலை தொடர்ந்து தங்களது நிறுவன விமானங்களில் பயணிக்கும் பயணிகள் பேஜர்கள் மற்றும் வாக்கி டோக்கிகளை எடுத்துச் செல்ல எமிரேட் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தடை விதித்துள்ளது. சில நாட்களுக்கு முன்னர் லெபனான் மற்றும் சிரியாவில் பேஜர்கள், வாக்கி டாக்கிகள் போன்ற தொலை தொடர்பு சாதனங்கள் திடீரென வெடித்து சிதறியது. இதில் ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்த 37 பேர் உயிரிழந்ததுடனும் 3000 பேர் வரையில் காயமடைந்தன. இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியதாக கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குறித்த தடையை எமிரேட் ஏர்லைன்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் நிலவும் பதற்றமான சூழ்நிலையை அடுத்து அங்கு அபாய சமிஞ்சை ஒலி எழுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் லெபனானிலிருந்து 5க்கும் மேற்பட்ட ஏவுகணை ஏவப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. 222 ஏவுகணை லெபனானிலிருந்து ஏவப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஹமாஸின் ஆயுதப்படையின் தலைவர் ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் பலஸ்தீனிய எதிரிகள் முகாம் மீதும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 3 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் உலக செய்திகள். உலக செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. உலக செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். மீண்டும் நாளையும் இதே போன்று இன்னும் ஒரு உலக செய்தியினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு இனிமையான பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.